அவர் பாடியை செக் பண்றதுல அவருடைய உயிர் உறுப்பை மட்டும் ரொம்ப ஷார்ப்பா கட் பண்ணி நீக்கப்பட்டிருக்கு. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் உள்ளாட்சி தேர்தல். இரவெல்லாம் காலையில் எப்படி வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வருவது, வாக்குகளை எப்படி அள்ளுவது, வெற்றியை எப்படி பறிப்பது என்கிற சிந்தனையில் கட்சியை சார்ந்த வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்களும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் அதிகாலை நாலரை மணிக்கு ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலைய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தீர்த்தாரப்பன் தனக்கு கீழே உள்ள நான்கு காவல் நிலையங்களில் உள்ள வாக்குச்சாவடிகளில் எப்படி அமைதியாக தேர்தலை நடத்துவது என்கிற வகையில் தனக்கு கீழே உள்ள காவல் நிலையங்களான மப்பேடு, சோமங்கலம், மணிமங்கலம், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர்களை வான் செய்தியில் அழைத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கி கொண்டிருந்தார். இரவு வைக்கப்பட்ட வாக்குச்சாவடி பெட்டிகள் பாதுகாப்பாக இருக்கிறதா? அங்குள்ள காவல்துறை சார்ந்த காவலர்கள் மட்டுமல்லாது மற்ற அதிகாரிகளும் எழுந்து விட்டார்களா? சீக்கிரமாக காவல்துறை சார்ந்த காவலர்கள் ரெடியாகிவிட வேண்டும், அவர்களுக்கு உணவு அவர்கள் இடத்திற்கே சென்று விட வேண்டும், பிரச்சனை இல்லாமல் வாக்குப்பதிவு நடக்க வேண்டும் என்கிற வகையில் அறிவுரை வழங்கி கொண்டிருந்தார். காலை ஆறு மணி ஆகிவிட்டது. ஸ்ரீபெரும்புதூர் டவுனில் உள்ள சில வாக்குச்சாவடிகளை போய் பார்க்கலாம் என எண்ணத்தில் தன்னுடைய ஜீப்பில் ஏறி உட்கார்றாரு காவல் நிலையத்தில். அந்த நேரத்தில் காவல் நிலையத்தை நோக்கி ஸ்ரீபெரும்புதூர் கிராம நிர்வாக அதிகாரி விஏஓ அவரு கொஞ்சம் வேகமாக வராரு. அவரை பார்த்த உடனே இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சுக்கிட்டாரு, விஏஓ ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் வராரு அப்படின்னு. வாங்க, என்ன காலையில் அதிகாலையில் ஆறு மணிக்கே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு இன்ஸ்பெக்டர். சார் ஒன்றும் இல்லை சார், தேர்தல் சம்பந்தப்பட்டதா அப்படின்னு கேட்கிறார். இல்லை சார், இல்லை சார். அப்போ சொல்லுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை சார், இந்திரா காந்தி அம்மையார் சிலை பக்கத்தில் ரோட்டோரமாக ஒரு பாடி கிடக்கு சார். இன்ஸ்பெக்டருக்கு உடனே மின்னல் மாதிரி ஒரு எண்ணம், தேர்தல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு இறப்பாக இருந்து விடக்கூடாது என்கிற வகையில் அந்த விஏஓ அப்படியே ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு நேராக அந்த இடத்துக்கு போறாரு. ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் இறந்து கிடக்கிறாரு. அவர் பாடியை செக் பண்றதுல அவருடைய உயிர் உறுப்பை மட்டும் ரொம்ப ஷார்ப்பா கட் பண்ணி நீக்கப்பட்டிருக்கு. அவர் பக்கத்துல ஒரு பிரியாணி பொட்டலம் பிரிக்கப்படாம இருக்குது. இதுக்குள்ள அந்த ஏரியால இருந்து சில பேர் கூட்டிட்டாங்க கூட்டமா. அவரை பார்த்துட்டு, சார் இவன் எங்க கிராமத்து ஆளு சார், கட்சிப்பேடு கிராமத்தை சேர்ந்தவர், கட்சிக்காரர், இது அரசியல் நோக்கத்தோட கொலை செய்யப்பட்டிருக்கு சார், நான் விடமாட்டேன் சார் அப்படின்னு கத்துறாரு. இன்ஸ்பெக்டர் தீர்த்தாரப்ப என்ன செய்தாரு, அந்த கூட்டத்தெல்லாம் அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க போய் எல்லாம் தேர்தல் வேலையை பாருங்க, இந்த ஆள் எப்படி இறந்தாரு, கொலை செய்யப்பட்டாரா, யார் கொலை செய்தார்கள், எதற்கு கொலை செய்தார்கள் என்பதையும் நான் கண்டுபிடித்து விடுவேன். அது யாரா இருந்தாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, நான் அவனை பிடிச்சிடுறேன், நீங்க நம்பிக்கையோட போங்க அப்படின்னு கொடுத்த குரல்ல இன்ஸ்பெக்டர் மேல கொண்ட நம்பிக்கையில அந்த கூட்டம் அப்படி லேசா கலைஞ்சு போச்சு. போலீஸு நாய் வந்தது. அந்த நாய் வந்து அந்த பாடியை எல்லாம் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு அங்கிருந்து வேகமா ஓடிச்சு. ஓடி ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல நரிக்குறவ சமூகத்தை சார்ந்தவர்கள் தற்காலிகமாக டென்ட் குடிசையெல்லாம் போட்டு தங்கியிருப்பாங்க. அந்த குடிசைக்குள்ள போய் ஒரு குடிசையில போய் அது படுத்துக்கிடுச்சு. போட்டோகிராஃபர் வந்தாரு, பாடிய போட்டோ எடுத்தாரு. இன்ஸ்பெக்டர் வந்து தேர்தல் வேலையையும் பார்த்துக்கிட்டு அதே நேரத்தில் இந்த கொலை வழக்கையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. பிஏ ஓட்ட புகார் வாங்கி வழக்கை பதிவு செஞ்சாச்சு. இந்த ஆள் பக்கத்துல, பாடி பக்கத்துல ஒரு பிரியாணி இருக்குது. அந்த பிரியாணி எந்த கடையில வாங்கினாங்கன்னு விசாரணைக்கு இன்ஸ்பெக்டர் போறாரு. அதே நேரத்தில் இந்த பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பணும்.
காவல் நிலையத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் ரைட்டரு, ஒருத்தர் பாராக்காரர். மற்ற எல்லாரும் தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு போயிட்டாங்க. அந்த பாரா வேலையில் இருக்கிற காவலர் வந்து இன்னும் மூணு மாசம்தான் அவருக்கு ஓய்வு பெற போறாரு. அவரால் வாக்குச்சாவடியில பணியை செய்ய முடியாதுன்னு சொல்லி அவரை ப ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. அவரை வர வச்சு இந்த பாடியை பிரேத இறப்பின் சரியான காரணம் அறிய பிரேத பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். இந்த பிரியாணி எங்க வாங்குச்சு அப்படின்னு அந்த கடையை கண்டுபிடிச்சாங்க. அந்த கடைக்காரர் சொல்லார், சார் அவர் வந்து நைட்டு ஐம்பது ரூபா கொடுத்து பிரியாணி வாங்கினார் சார், இருபது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு முப்பது ரூபாயை நான் கொடுத்தேன் சார் அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்கிறான். இதுக்கு இடையில அந்த ஆள் எங்கே வேலை செய்கிறாருங்கிறத இன்ஸ்பெக்டர் விசாரணையில் தெரிஞ்சுக்கிட்டாரு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்ட கிளினிக்கில் உதவியாளராக இருக்கார் அவர். அந்த டாக்டரை போய் அவர் வீட்டில் போய் சந்திச்சு இன்ஸ்பெக்டர் கேட்டதில், சார் நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார் சார், நான் டெய்லி கொடுக்குற மாதிரி ஐம்பது ரூபா சம்பளம் கொடுத்தேன், அனுப்புனேன், வேலை முடிஞ்சு போனார் சார் அப்படின்னு அவர் சொல்கிறார். இவர்கிட்ட முப்பது ரூபா மீதி இருக்கணும். ஆனால் அவர் பாடியை அவர் ட்ரெஸ் எல்லாம் செக் பண்ணதில் அந்த முப்பது ரூபா இல்லை. இதுக்கு இடையில அப்பப்போ வாக்குச்சாவடியில் பிரச்சனைகள் வருது. அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டே தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அது தேர்தல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. சாயங்காலம் ஆச்சு. இந்த வாக்குச்சாவடி பெட்டிகள்லாம் அங்கங்கே கிளம்பி கவுண்டிங் சென்டருக்கு போய்கிட்டு இருக்குது. இந்த நாய் போய் படுத்த இடத்துல உள்ள அந்த குடிசைகளில் அவங்கெல்லாம் காலைல ஆறு மணிக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தங்களுடைய கடமையை செய்யறதுக்கு ஊசி மணி பாசியெல்லாம் விற்கிறதுக்கு வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. யாருமே இல்லை. சாயங்காலம் ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் அவங்க ஒவ்வொருத்தரா குடிசைக்கு திரும்புகிறாங்க. அதில் வந்து ஆண்களை மட்டும் விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்படுறாங்க. ஒன்பது மணிக்கு பெட்டியெல்லாம் கவுண்டிங் சென்டர் போய் சேர்ந்துடுச்சு. இந்த நேரத்தில் ரைட்டர் வந்து இன்ஸ்பெக்டருக்கு சொல்றாரு, சார் நம்ம போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒரு கான்ஸ்டபிளை அனுப்புனோமே, அவர் வந்து சார் எனக்கு ஒரு உண்மை தெரியும் சார், எனக்கு ஒரு உண்மை தெரியும் சார் அப்படின்னு சொல்றார் சார். இந்த ஜனகராஜ் ஒரு படத்துல என் தங்கச்சியை நாய் கடிச்சிச்சிப்பா நாய் கடிச்சிச்சிப்பா அப்படின்னு சொல்லுவ மாதிரியே சொல்றார் சார் அப்படிங்கிறார். இன்ஸ்பெக்டர் அந்த கான்ஸ்டபிளை தனியாக கூப்பிட்டு, உனக்கு என்னப்பா உண்மை தெரியும் சொல்லு அப்படிங்கிறார். சார் இந்த இறந்து போனானே இவன் வந்து டெய்லி அந்த ஹாஸ்பிட்டல் வேலை முடிஞ்ச உடனே இந்த பஸ் ஸ்டாண்டில் இந்த நரிக்குறவ சமூகத்தை சேர்ந்த பெண்கள் படுத்திருக்க அந்த சுவர் மேலே உட்காந்துட்டு இந்த பெண்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பா சார்.
நேற்று அவன் வந்து அந்த சமூகத்தில் ஒரு ஒரு லேடியினுடைய பாவாடையை பிடிச்சி இழுத்துட்டான். அந்த பொம்பளை சத்தம் போடவும் மூணு பேர் அவனை துரத்திக்கிட்டு போனாங்க சார், நான் பார்த்தேன் சார் அப்படிங்கிறார். பா, நீ ஆரம்பத்திலே இதை நீ இது கண்டிச்சிருக்கலாமே, தடுத்திருக்கலாமே, இது சம்பவம் நடக்காம பார்த்துருக்கலாமே அப்படிங்கிறார் இன்ஸ்பெக்டர். சார், நான் ரெண்டு முறை அவனை கண்டிச்சிருக்கேன் சார், நேற்று அவன் என்ன பார்க்கல சார். சரி, இப்போ காவல் நிலையத்தில் விசாரணைக்காக கொண்டு வந்து வச்சிருக்கோமே, அந்த இதில் வந்து மூணு பேர் இருக்காங்களா அவங்க அப்படின்னு. மூணு பேர் இருக்காங்க சார் அப்படின்னு அந்த காவலர் சொல்றார். பெட்டியெல்லாம் சேர்ந்து தேர்தல் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணிக்கு மேலே பொறுமையாக உட்காந்து அந்த மூணு பேரையும் அழைச்சி விசாரிக்கிறார் இன்ஸ்பெக்டர். ஏன்னா அவசரப்பட்டு எதுவும் செய்திடக்கூடாது அப்படிங்கிற முறையில் கொலை வழக்கு மூணு பேரையும் விசாரித்ததில் அதில் ஒருத்தர் வந்து அந்த பாவாடை பிடிச்சி இழுத்ததாக சொல்லப்படுகிற அந்த பெண்மணியோட கணவர். அவருடைய வாக்குமூலம் என்னன்னா, சார் நாங்கள் படுத்திருந்தோம், நைட்டு என் ஒய் மனைவி வந்து சத்தம் போட்டா, ஐயோ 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 அப்படின்னு. என்னன்னு நானும் முழிச்சு என்னன்னு கேட்டபோது அதை ஓடுறானே பாவாடையை பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நான் அவன் பின்னாடியே ஓடினோடனே என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் கூட சேர்ந்து ஓடியாந்தாங்க சார். அவனை துரத்திக்கிட்டே போனோம், இந்திரா காந்தி சிலைக்கிட்ட போய் பிடிச்சோம். உனக்கு ஆண்மை இருக்க போய் தானே நீ இந்த வேலையெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் எப்பவுமே இந்த எங்களுடைய பயன்பாட்டிற்கு கத்தியை வச்சுருப்போம் சார். அந்த கத்தியை வச்சு அவன் ஆண் உறுப்பை கட் பண்ணிட்டோம் சார். அவன் பாக்கெட்டில் ஒரு முப்பது ரூபா இருந்தது. அதை எடுத்துட்டு வந்து சாராய கடையில் மூணு பேரும் சாராயம் சாப்பிட்டுட்டு நாங்கள் போய் வீட்டில் படுத்துட்டோம் சார் டென்ட்டில். காலையில் வழக்கம் போல் வேலைக்கு போயிட்டோம் சார் அப்படின்னு சொல்கிறார். நிதானமாக இன்ஸ்பெக்டர் விசாரித்தார். அவசரப்பட்டு ஏதாவது தவறு நடந்துடக்கூடாது அப்படின்னு. அவங்க அந்த கட் பண்ணதா சொன்ன கத்தியை கைப்பற்றினார். கத்தியில் ரத்தம் இருக்குது. அந்த ரத்த இதை பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை. அதில் உள்ள ரத்தமும் அந்த இறந்து போனவருடைய ரத்தமும் ஒன்றா என்பது. விடிய காலில் அக்யூஸை அரெஸ்ட் பண்ணியாச்சு மூணு பேரையும். மறுநாள் கோர்ட் மூலமாக ஜெயிலுக்கு அனுப்பிச்சாச்சு. இந்த கத்தியை வந்து பரிசோதனைக்கு அனுப்பிச்சாச்சு. மூணு மணிக்கு மேலே சாராய கடையில் போய் விசாரித்ததில், ஆமாம் சார், மூணு பேரும் வந்து என்கிட்ட என்னை தூக்கிட்டு இருந்தவரை தட்டி எழுப்பி முப்பது ரூபா கொடுத்து சாராயம் வாங்கி போனாங்க சார் அப்படிங்கிற சாட்சி அந்த சாராய கடைக்காரர் சொல்கிறார்.
இதுக்கு இடையில அந்த நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த அமைப்பை சார்ந்தவர்கள் என் மாதிரி எங்கள் சமூகத்தை சார்ந்த மூணு பேரை பொய் வழக்கு போட்டுட்டாங்க, அநியாயமாக எங்களை இந்த காவல் நிலையத்திற்கு கூட்டு போய் ரொம்ப தொல்லை பண்ணிட்டாங்க, இது வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை தலைமைச் செயலகத்தை கோட்டையை நோக்கி ஊர்வலமாக போய் அன்னைக்கு முதல்வர் முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்களிடம் புகார் மனு ஒன்று கொடுக்குறாங்க. புகார் முதல்வரிடம் போன உடனே அவர் என்ன செய்யறாரு, C B C I D பிரிவை கூப்பிட்டு இவங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு விசாரிச்சு சொல்லுங்க, உண்மையா இருந்தா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி C B C I D பிரிவுக்கு அனுப்புறாரு. C B C I D பிரிவினர் ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையத்திற்கு வராங்க. இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, துருவி துருவி விசாரிக்கிறாங்க. அவரு விசாரணை செய்த அந்த வழக்கு கோப்பை வாங்கி ஒவ்வொன்றா பார்க்குறாங்க. ஏதாவது எங்காவது ஒரு தவறு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு. அவர் விசாரித்த சாட்சிகளெல்லாம் கூப்பிட்டு வந்து தனியாக விசாரிக்கிறாங்க. இதுக்கு இடையில அந்த லேபுக்கு அனுப்பின ரிப்போர்ட் வந்துடுச்சு. அந்த கத்தியில உள்ள ரத்தமும் இந்த இறந்து போன ஆளுடைய ரத்தமும் ஒண்ணுதாம்னு ரிப்போர்ட் வந்துடுச்சு. C B C I D தன்னுடைய விசாரணையை முடிச்சுது. முதல்வருக்கு அறிக்கையை கொடுத்தாங்க. இன்ஸ்பெக்டர் தீர்த்தாரப்பன் சரியான முறையில் வழக்கை பதிவு செஞ்சிருக்காரு, குற்றவாளிகளை மட்டும்தான் கைது பண்ணியிருக்காரு, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க மற்ற யாரையும் தொல்லை கொடுக்கல, சரியான விசாரணை நடைபெற்றிருக்கு, அந்த புகாரில் கண்டுள்ளபடி எந்த தவறும் நடக்கவில்லை, தேர்தல் நாளன்று தேர்தல் வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த கொலை வழக்கையும் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கில் இந்த மூணு பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்த மட்டும் காவல்துறையினருக்கு என்ன தெரியணும்னா, எந்த ஒரு வழக்கானாலும் நேர்மையா நியாயமா மனசாட்சிக்கு உட்பட்டு சட்டத்திற்கு உட்பட்டு எத்தனை அழுத்தங்கள் வந்தாலும், தான் ப்ரெஷர் வந்தாலும், நிர்பந்தங்கள் வந்தாலும் அதுக்கு உட்படாம வழக்கு நீங்கள் விசாரணை பண்ணீங்கன்னா அந்த வழக்கை C B C I D அல்ல, சிபிஐயே வந்து மறு விசாரணை செய்தாலும் இந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் செஞ்சது சரி, சரியான விசாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தமிழக காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த இன்ஸ்பெக்டர் தீர்த்தாரப்பன், அவரோடு சேர்ந்த அந்த காவலர் மற்றும் அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமிக்க புலன் விசாரணை வழக்குகளை பற்றி நீங்கள் அறிய வேண்டும் என்றால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy டிபிஎஸ்ஐ தொடருங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.